என்ன சிறிய கரையத்தில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாக படுத்த உங்களது வீரர்களின் ஊட்டம் அள்ளி தள்ளிய வெற்றி பரிசை நிலை கடத்திய காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா

இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசீலனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா சிக்கி அறியுங்கள் கைவிட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் மாட்டா விட்டுருப்பா விட்டுருப்பா